ms dhoni ரசிகர்கள் எல்லாருக்குமே செம ஹாப்பியான விஷயம். ஸோ ms dhoni அவர்களோட கடைசி சீசன் தான் வந்து இந்த சீசன் இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் வந்து அது கிடையாது அப்படின்னு சொல்லி ஹாப்பியான நியூஸ் வந்து கிடைத்திருக்கு. ஸோ அதாவது வந்து ms dhoni அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க. அதனால தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனுக்கு வந்து ருத்ராஜ் அவர்களுக்கு கேப்டன் பதவி கொடுத்தாங்க. ஸோ இந்த டைம் வந்து கப் அடிச்சு ரிட்டையர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து இணையதளத்தில் பரவியது. ஸோ ஆர்சிபி கூட வந்து சிஎஸ்கே அணி மேட்ச் தோற்றப்ப கூட வந்து இதுதான் வந்து தோனியோட தோனியோட கடைசி மேட்ச் அப்படின்னு சொல்லி மிஸ் you Dhoni அப்படின்னு அப்படிங்கிற விஷயமா இணையதளத்தில் பரவியது. ஆனால் வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து பதிலடி ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. சிஎஸ்கே அணியோட சிஇஓ வந்து இதை பற்றி வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோனி அவர்களோட ரிட்டையர்மெண்ட் வந்து இந்த ஆண்டு வந்து கிடையாது, கண்டிப்பாக வந்து அடுத்த ஆண்டு வந்து தோனி வந்து சிஎஸ்கே அணிக்காக வந்து விளையாடுவாங்க அப்படிங்கிற அஃபிஷியலான அப்டேட் வந்து சிஎஸ்கேவோட ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து தோனி ரசிகர்கள் செம ஹாப்பியாக இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து தோனி தன் வாயால் வந்து டெஃபினெட்லி not அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இன்னும் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?